நம்ம வந்து தருமபுரம் கிழக்கில் வந்து ஏஎஸ்எம்பின்ற நவீன மிளகாய் செய்கை செய்து கொண்டிருக்கோம். என்ன சொன்னால், இப்போ அவைகள் வந்து எங்களுக்கு சொன்னது என்னென்னா, குறைந்த செலவில் வந்து அதிக வருமானம் பெறலாம்னு சொல்லி அதை நம்பி நாங்கள் வந்து எடுத்து மூணு லட்சம் ரூபா வரையில் செலவழித்து அதை செஞ்சுருக்கிறோம். இப்போ வந்து எங்களை என்ன மிளகாய் ஆயிர பருவத்தில் இருக்குது. அந்த மிளகாயை வந்து ஆய்ஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னால் சந்தையில் அறுபது ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. அதை வந்து ஆயிரம்டாலும் ஒரு கிலோ ஆயிரத்துக்கு முப்பது ரூபா கூலி கேட்குறாங்க. இப்போ அதை வந்து நாங்கள் அறுபது ரூபாய்க்கு கொடுத்து செய்ய கொடுக்குற அளவு எங்களுக்கு கட்டுப்படியாக ஆகுதில்லை. நாங்கள் செலவழிச்ச எங்களுக்கு அதிக லாபம் இல்லாட்டியும் செலவழித்த காசை வந்து எடுக்கக்கூடிய நிலைமையில கூட இப்போ இல்லை. இதுக்கு வந்து என்னென்னா, எங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து ஒரு நியாய விலையை பெற்று தந்தால் எங்களுக்கு உதவியாக இருக்கும்.